ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதா முனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க KuKu Bhakti மீடியா சேனலுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். நிதானம், தெளிவான சிந்தனை, எவரையும் எளிதில் எடை போடக்கூடிய ஆற்றல், அதோடு பொறுமையும் மிக்க துளாராசி என்பதே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்தின் ஐப்பசி மாதத்திற்கான பலாபலன்களை எடுத்துரைக்க இருக்கின்றேன். அதன்படி முதல்ல வந்து விசேஷமான நாட்கள், ஐப்பசி மாதம் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த மாதத்தின் துவக்க நாளாகிய ஒன்னாம் தேதியே பிரதோஷம் வருகிறது. அது முக்கியமான பிரதோஷம், விசேஷமான பிரதோஷம், சனி பிரதோஷம் வருகிறது. அடுத்த ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பண்டிகையாகிய தீபாவளி பண்டிகை வருகிறது. ஐப்பசி மாதம் நான்காம் தேதி இந்த மாதத்திற்கான அமாவாசை வருகிறது. அதே நாளிலே ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினால கொண்டாடக்கூடிய மிக முக்கியமான பண்டிகையாகிய சுமங்கலி பூஜையாகிய கேதார கௌரி விரதம் என்று சொல்லக்கூடிய பண்டிகை வருகிறது. அதே அதே நாளிலே வடநாட்டவர்களால் கொண்டாடக்கூடிய முக்கியமான பண்டிகையாகிய குபேர லட்சுமி பூஜை என்று சொல்லக்கூடிய பண்டிகை வருகிறது. ஐப்பசி மாதம் நாலாம் தேதி ரொம்ப விசேஷமான நாள். அடுத்த ஐப்பசி மாதம் ஐந்தாம் தேதி அறுபடை வீட்டின் நாயகன் முருகப்பெருமானுடைய சகல முருக ஸ்தலங்களிலும் கந்த சஷ்டி விழா துவங்குகிறது. ரொம்ப விசேஷமானது. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை வரும் சொல்ல முடியா, கர்ப்பப்பையில் குழந்தை வரும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான குழந்தைக்கான ஒரு விசேஷமான நாட்களும் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு மனிதனுடைய மனதில் எழக்கூடிய காம, குரோத, லோப, மத மாச்சரியன்னு சொல்லக்கூடிய எல்லா விதமான கெட்ட எண்ணங்கள் எல்லாம் அழிந்து முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய இந்த நாட்கள் ஆறு நாட்களும் கந்த சஷ்டி விழா தான். அதனுடைய முடிவாகிய ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி சூரசம்ஹார நிகழ்ச்சி சகல முருக ஸ்தலங்களிலும் நடைபெறும். அடுத்து பதினோராம் தேதி இந்த மாதத்திற்கான வாஸ்து நாள் வருகிறது.
பத்தொன்பதாம் தேதி இந்த மாதத்துக்கான பௌர்ணமியும், இந்த பௌர்ணமி ரொம்ப விசேஷமான பௌர்ணமி. சகல சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம் நடைபெறும். அடுத்து இந்த மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி சங்கடகர சதுர்த்தி வருகிறது. இதுதான் இந்த மாசத்துக்கான விசேஷமான நாட்கள். பொதுவாக ஐப்பசி மாசம்னாலே முகூர்த்த மாசங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த முகூர்த்த மாசத்துல இந்த மாசத்துல பொறுத்தளவு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது முகூர்த்தங்கள் வருகிறது. ஐப்பசி மாசம் ரெண்டாம் தேதி மற்றும் ஏழாம் தேதி, அடுத்தது வந்து ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி, அடுத்து பதினாலு, பதினேழு, இருபத்தி நாலு, முப்பது ஆகிய நாட்கள் எல்லாம் இந்த மாசத்துல சுப முகூர்த்த நாட்களாக வருகிறது. நண்பர்களே, இந்த மாதம் துளாராசி என்பவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தா ஒரு அருமையான மாதம்னு சொன்னா இந்த துளாராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் தான். ஏன்னா பாக்யாதிபதியாகிய புத பகவான் உங்கள் ராசியில அமர்றது இந்த கிரக அமைப்புன்னு சொல்லும் பாத்தீங்களா, இந்த மாசம் உங்களுக்கு அவ்வளவு அருமையா அமைஞ்சிருக்கு. அதன்படி பாக்குறப்ப பாத்தீங்கன்னா கிரக அமைப்பிலேயே பாக்யாதிபதி புத பகவான் அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசிநாதனாகிய சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல நீசத்துல இந்த மாதம் அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசியில லாபாதிபதியாகிய செவ்வாய் பகவானும் லாபாதிபதியாகிய சூரிய பகவானும் தனாதிபதியாகிய செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். பஞ்சமஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும், ஜீவனஸ்தானம் சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல உச்சம் பெற்ற குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார். லாபஸ்தானத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். இது எல்லாமே இந்த மாசம் உங்களுக்கு இந்த அந்தான்னு சொல்லி அள்ளி தர்றதுக்கான யோகத்தை நிறைய இந்த மாசம் பூரா அனுபவிக்க போறீங்க. கிரக மாறுதல்கள் இன்னும் லாபத்தை கொடுக்குது. அதன்படி பாக்குறது பாத்தீங்கன்னா இந்த மாசம் பத்தாம் தேதி தனஸ்தானாதிபதியாகிய செவ்வாய் பகவான் தனஸ்தானத்துக்கே போயிடுவார். அப்ப காசு உள்ள இடத்துக்கு அந்த கிரகம் போறப்ப பாத்தீங்கன்னா காசு பணத்துக்கு பஞ்சமே வராது, அவ்வளவு லாபங்கள் கிடைக்கும். அதுபோக நீசம் பெற்ற உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் இந்த மாதம் பதினேழாம் தேதி உங்கள் ராசிக்கு வந்து விடுகிறார். அப்ப பலம் கிடைக்கும். ஒரு கிரகம் தன் வீட்டை பார்ப்பது சிறப்பு, தன் வீட்டில் அமர்வது மிக மிக சிறப்பு அப்படிங்கிற ஜோதிட விதிப்படி கிரகம் வந்து அமைய போற அமர போறப்ப இன்னும் அதிகமான பலன்கள் நிறைய கிடைக்கப்படுகிறது. அதனால கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமா இருக்கிறனால துளாராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் யோகம் உண்டு. என்னென்ன யோகம் உண்டு? முதல்ல வந்து தனாதிபதியால் செவ்வாய் பகவானால் பணங்காசு பொருளாதாரம் சிறப்பாக அமையும். தன வாக்கு குடும்பஸ்தானம் யோகத்தை கொடுக்கும். எதிர்பார்ப்புகள் எல்லாம் பூர்த்தி அடையும். எதிர்பார்ப்புன்னு சொல்ல பார்த்தீங்கன்னா முதல் தொழிலை தான் நல்லா எதிர்பார்ப்போம், குடும்பத்தை எதிர்பார்ப்போம், குடும்ப ரீதியான லாபங்கள் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் செவ்வாய் பகவானை பார்ப்பார் பத்தாம் பார்வையாக, செவ்வாய் பகவான் நாலாம் பார்வையாக சனி பகவானை பார்ப்பார். அப்ப சனி தொழில்காரகன், செவ்வாய் பொறுத்தளவு தனகாரகன். தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, உத்தியோக ரீதியாக எல்லா நன்மைகளும் பணமாக வந்து சேரும். குடும்பத்தில் லாபங்கள் கிடைக்கும். இதுதான் முத ஒரு அற்புதமான விஷயம். அடுத்து சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய துளாராசி அன்பர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் வந்து விருச்சிக ராசிக்கு வரும் பொழுது உச்சம் பெற்ற குரு பகவான் பார்ப்பார். அப்ப குரு மங்கள யோகத்தினால சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய விருச்சிக ராசி துளாராசிக்காரர்கள் அனைவருக்குமே சுப யோகங்கள் நிறைய கிடைக்க போயிருது. திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கும். வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகளை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கெல்லாம் வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகள் கிடைக்கும். அதே மாதிரி வந்து இந்த கோர்ட்டு கேஸு, வில்லங்கம் இது எல்லாம் சரியாகிறதுக்கான வாய்ப்பு, இது எல்லாமே இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு பலனை அள்ளித்தரப்போகிறது. அடுத்து ரொம்ப விசேஷமான அமைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, பெண்களுக்கு தான் கணவன் மனைவி உறவு பலப்படும். ஏன்னா ஏழாம் இடத்தை வீதி செல்லக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசியில அமர்ந்திருக்கான உங்களால் கணவருக்கும் கணவரால் உங்களுக்கும் அந்யோன்ய பாவங்கள் அதிகரித்து உங்களுடைய எல்லா விதமான எதிர்பார்ப்புகளும் எதிர்பார்த்தபடி பூர்த்தி அடைவதற்கான வாய்ப்பு உண்டு. அதுதான் முதல் முக்கியமான விஷயம். அதனால பெண்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஒரு ஹாப்பியான மாசம் தான் சொல்ல முடியும். ரெண்டாவது, சனி பகவான் ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்கால அஞ்சாம் இடம்ங்கிறனால குழந்தைகளால் லாபம், குழந்தைக்கு லாபம், இது எல்லாமே பெண்களுக்கு கிடைக்கும். ஒரே ஒரு சின்ன விஷயம், குழந்தைகள் விஷயத்தில் சற்று கவனமாக இருங்க. ஏன்னா தேவையில்லாம கீழே விழுந்து மேலே விழுந்து விளையாண்டு அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அல்லது ஸ்கூல்ல படிக்கிறப்ப பிள்ளைகளுக்கு ஏதாவது சின்ன சின்ன சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால குழந்தைகளை பொறுத்தளவுக்கு இந்த மாசம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுதான் இந்த மாசத்துல விசேஷம். மற்றபடி வந்து பெரிய அளவு உங்களுக்கு பாதிப்பாது. அடுத்து இன்னொரு விசேஷம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த ஆறாம் இடத்தில் உச்சம் வரும் பொழுது கடன், நோய், வம்பு வழக்கில் கைகோர்த்து வரும். தேவையில்லாத உடல் ரீதியான பாதிப்புகள் வரும். தேவையில்லாத சாப்பிட்டீங்கன்னா அது உடல் பாதிப்புகள் வரும். தேவையில்லாத செய்கைகள் செய்யறதை விட்டுருங்க. உடல் ரீதியாக மன ரீதியாக சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த பாதிப்பில் இருந்து விடுதலை செய்ய, அதை விடுபடுறதுக்கான வாய்ப்பு உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த மாதம் முழுவதுமே தொழில், வியாபாரம், உத்தியோகம் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள் நன்மையே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரி, துளாராசிக்காரங்க ரொம்ப முக்கியமான விஷயம்னு சொல்லி எதிர்பார்த்தோம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, பாக்யாதிபதி உங்க ராசியில உட்கார்ந்துருக்கால நீங்க இதுவரை ஏதாவது ஒரு சுணக்கமான சூழ்நிலைகள் இருந்துச்சுன்னால் இது எல்லாம் ரிலீஃப் ஆகக்கூடிய மாசம். அப்ப நீங்க எதிர்பார்த்து காத்திருங்க. எந்த ஒரு விஷயத்தை நீங்க எதிர்பார்த்து இதை செய்யலாம் நல்லா இருக்குன்னு எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அந்த விஷயம் பூரா உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க போயிருது. இந்த மாதத்துல நீங்க வழிபட வேண்டிய தெய்வம்னு சொல்லி பாக்குறப்ப முருகப்பெருமானுடைய கந்த சஷ்டி விழாவை கொண்டாடுங்க. அடுத்து வந்து சிவபெருமானுடைய அன்னாபிஷேக நிகழ்ச்சியை கொண்டாடுங்க. இறைவன் அனுக்கிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். கிடைப்பதற்கு ஜோதிட இனிய நல்வாழ்த்துக்கள்.